மக்கள் கட்சி நாங்கள் உள்ளாட்சி தேர்தலில் தனிச்சு நிற்கிற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அது ஒரு முக்கிய கோரிக்கையாக இன்றைக்கி அதை வச்சிருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி பொதுக்குழு செயற்குழு நிர்வாகிகள் போட்டு எலெக்ஷன் 3 வருஷம் ஒருக்க நடக்க வேண்டிய இன்றைக்கி நடத்தி முடிச்சுட்டு அந்த நிர்வாகிகள் கூட்டத்துக்கு தான் இன்றைக்கி நடத்திட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் நீட் தேர்தல் நடத்துதுங்கிறது, நீட் தேர்தல் உழைப்பாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அதே மாதிரி தான் நவோதயா பள்ளிகள் வருகிறது. அதையும் நாங்கள் ஓரளவு 50% அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். வந்தால் நல்லதும் இருக்கிறது, வராமல் போச்சுனாலும் அதனால் எவ்வளவோ சபாதங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வேணும்னா ஹிந்தி படிக்கிட்டு, ஹிந்தி படிக்கிறதுனால ஒரு தவறுன்னு சொல்ல முடியாது. நவோதயா பள்ளி வந்தால் நான் வரவேற்கிறேன். நவோதயா வேனென்றால் நாங்கள் எல்லாம் கொஞ்சம் என்னுடைய குழந்தையெல்லாம் படித்தது சிபிஎஸ்சி தான் படித்தாங்க. தயவுசெய்து இதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, நவோதயா பள்ளிகளை உழைப்பாளி மக்கள் கட்சி வரவேற்கிறது. ஆனால் நீட் தேர்வு, மருத்துவக் கல்விக்கு நீட் தேர்வை உழைப்பாளி மக்கள் கட்சி ஆதரிக்கவில்லை. இது இந்த நேரத்தில் இரண்டு என்ற மூன்றாவது நான் பதிவு பண்ணுகிறது, இந்த சாலை ஓரம் போல 6 வழி சாலை பூரா எனக்கு புளிய மரம் வேப்ப மரத்தை நடணுங்கிறத இந்த நேரத்தில் அவசியம் இந்த இடத்துல பதிவு செய்ய. இந்த மாதிரி லைட் ஃபோக்கஸ் ஆகும் 2 வழி 6 வழி சாலையில் போகும்போது சொல்கிறேன், நான் உண்மை ஒத்துக்கிறேன். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் இந்த லெஃப்ட்லையும் சரி ரைட்லையும் சரி 60 அடி அகலத்துக்கு இடம் இருக்குது. அந்த இடத்துல புளிய மரத்தையும் வேப்ப மரத்தையும் நடலாமே. இதை ஏன் அரசு இதை கவனம் செலுத்த மாட்டேன் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச நூற்றுக்கணக்கான ஏழைகள், ஆயிரக்கணக்கான ஏழைகள் அந்த புளிய மரத்தை வேப்ப மரத்தை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. தயவுசெய்து இதை அரசுக்கு தெரியப்படுத்தினால் மீண்டும் நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன். இந்த பத்திரிகையாளர் சங்க இடத்துல நான் இதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். அவசியம் நீங்கள் இதை பதிவு செய்து அரசிடம் கொண்டு சென்றால் மிக்க மகிழ்ச்சி அடைவேன். இந்த மணல் அந்த கோரிக்கைகளை எடுத்து நடத்துறதுனால, பிரைவேட்டாக நடத்துறதுனால ரொம்ப பெரிய லட்சக்கணக்கான மக்கள் கட்டுமான தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அந்த மணலுக்கு ஒரு வழிமுறை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் நான் என்னுடைய அறிக்கையில நான் சொன்னேன். இது மாதிரி என்ன அந்த தனியாக அரசு கட்டுமானத்துறைக்கு என்று தனித்துறை ஏற்படுத்த வேண்டும். தனியார் மூலம் மணல் விற்பனை ரத்து செய்து மணல் வாரியம் ஏற்படுத்தி தமிழக அரசை நேரடியாக விற்க வேண்டும். பல ஆயிரம் கோடி வருமானத்தை அளிக்கின்ற மணல் விற்பனைக்கு மணல் வாரியம் அமைப்பது கட்டுமான தொழிலுக்கு மிகவும் பயனுடையாக இருக்கின்றது. இதை மட்டும் வந்தாலும்னா ஏறத்தாழ 1.5 கோடி மக்கள் கட்டுமான தொழிலில் ஈடுபடுற மக்களுக்கு ஒரு பெரிய வாழ்வை கொடுக்குங்கிறது எனது இந்த நேரத்தில் பதிவு பண்ண விரும்புகிறேன். தலைவர் நாராயண ஐயா அவர்களுக்கெல்லாம் தான் கொஞ்சம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கடைசியில அவங்க என்ன நினைச்சாங்க தெரியல, பிஜேபியில் நீங்களும் இணைஞ்சிருங்க அப்படின்னு அந்த அம்மா வானதி சீனிவாசன் சொல்லும் போது ஓட்டாந்தோட்டத்தில் பார்த்துருப்பீங்களா, அதெல்லாம் டக்குன்னு ஞாபகம் வர்றது கிடையாது. எங்க அந்த உழைப்பாளி மக்கள் பத்திரிகைகள் அவர் கூட துண்டு போடுவேன். நாகராஜுக்கு எந்த ஸோ அவர் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறாரு. அதற்கு பின்னால் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டங்கள்லாம் அவர் நடத்திருக்கிறாரு. மீண்டும் அவர் சொன்ன மாதிரி இந்த ரயில் ஒரு 80 ரயில் அவர் தான் கோயம்புத்தூர்ல கொண்டு வந்திருக்கிறார். எல்லாம் நேராக போன.